வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு Astro Rekha Insights ல வந்துட்டு ஒரு கோட்டீஸ்வர யோகம் கொடுக்குறோம். ராகுவை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். யூஸ்வலி ராகுனாவே எல்லாருக்கும் ரொம்ப பயமா இருக்கும். ஒரு திகில் கொடுக்குற ஒரு பிளானட்டாக தான் நம்ம வந்துட்டு ராகு மற்றும் கேதுகளை பார்க்குறோம். ஆனால் சில சமயங்களில் வந்துட்டு இந்த ராகு பகவானும் கேது பகவானும் வந்துட்டு ஒரு தலை சிறந்த யோகத்தை வந்து நம்ம கொடுக்கறத நம்ம பார்க்கவே செய்கிறோம் நேர்களே. எட்டாவது வீட்டில் ராகு இருந்தால் என்ன மாதிரி கோட்டீஸ்வர யோகத்தை கொடுப்பாருன்றதை நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே எட்டாவது இடம் வந்துட்டு ஒரு டெத்தை குறிக்கிற இடம், ஒரு தலைமறைவான ஸ்தானம், ஒரு அசிங்கம் அவமானத்தை குறிக்கிற இடம்ங்க. அந்த இடத்துல வந்துட்டு ராகு மாதிரி ஒரு இல்யூஷனரி பிளானட், அதாவது பருப்பொருள் நிழல் கிரகம் இருக்கும்போது அந்த இடம் பல நேரங்களில் பாதிப்படையவே செய்யுது. ஆனால் சில நேரங்களில் இந்த எட்டில் இருக்கும் ராகு வந்துட்டு ஒருத்தருடைய லைஃப்ல வந்துட்டு ஒரு கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்கறத நம்ம பார்க்க. ஸோ இந்த மாதிரி கோட்டீஸ்வர யோகம் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்னன்றதை நம்ம இப்போ கோட் பண்ணலாம் நேர்களே. ஒரு சுப வீடுகளில் வந்துட்டு ராகு இருக்கும்போது அது சுபத்தன்மையாக மாறுறதை நம்ம பார்க்கவே செய்கிறோம். அதாவது குரு, சுக்கிரன் மற்றும் புதன் மாதிரி வீடுகளில் வந்துட்டு அது இவர்களுடைய எட்டாவது வீடாக அமையும் பெற்றிருப்பின் இதற்கான பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சி ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ரிஷப லக்னமாக இருப்பாங்க, எட்டாவது இடத்துல ராகு இருக்கிறது. அதே மாதிரி ஒரு சிம்ம லக்னமாக இருக்கும்போது எட்டாவது வீட்டில் ராகு இருக்கிறது. அது மாதிரி துலா லக்னமாக இருக்கும்போது ரிஷப வீட்லேயே வந்துட்டு ராகு இருக்கு. கும்ப லக்னமாக இருக்கும்போது மறுபடியும் எட்டாவது கன்னி வீட்டில் வந்துட்டு ராகு இருக்கிறது. இது மாதிரி ஒரு மீன ராசியாக இருக்கும்போது அகெயின் வந்துட்டு துலாத்தில் வந்துட்டு ராகு இருக்கும்போது இது மாதிரி ஒரு பெர்மிட்டேஷன் காம்பினேஷன் வந்துட்டு நம்மளுக்கு கிரியேட் ஆகுது நேர்களே. ஸோ மோஸ்ட்டாக வந்துட்டு ஸோ எட்டுல ராகு இருக்காரு, கண்டிப்பாக இந்த தசை நல்லா இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவர்களை வீடு கொடுத்தவர்கள் வந்துட்டு ஆட்சி உச்சமாக இருக்கிற சமயத்தில் ரொம்ப பவர்ஃபுல் யோகத்தை கிரியேட் பண்ணுறாருங்க. ஸோ இந்த வீட்டு இவங்க எட்டாவது வீடு வந்து ஒரு சுபர்களுடைய வீட்டில் அமர்ந்து அந்த வீட்டுக்கு அதிபதி ஆட்சியாக இருக்கிற சமயத்தில் வந்துட்டு இந்த யோகத்தோட தன்மை வந்து பன்மடங்கு பெறுகிறத நம்ம பார்க்கவே செய்கிறோம் நேர்களே. இதை வந்துட்டு குரு மாதிரி ஒரு பிளானட்டை வந்துட்டு அந்த வீட்டை பார்க்கும்போது இவங்க வந்துட்டு ஒரு திடீர் அதிர்ஷ்டத்துக்கான வாய்ப்புகள் தகுதியுடைய நேர்களாக நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இவங்க ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு அதிகரிக்கவே செய்கிறாங்க. ஒரு சாதாரண நிலையில பிறந்திருப்பாங்க. இவங்க தொழில் புரிஞ்சோ இல்லை கல்வி கற்றல் மூலியமா வந்துட்டு ஒரு கோபுரத்தை அடையிறதை வந்து நம்ம பார்க்கவே செய்கிறோம். அதே மாதிரி இது என்ன மாதிரி பாசிட்டிவிட்டி இருக்குன்னா இவங்க வந்து ரொம்ப இன்ட்யூட்டிவாக இருக்கிற பர்சனாலிட்டியாக பார்க்குறோம். கல் சயின்ஸில் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. அதே மாதிரி அதோட நாலேஜ் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இவங்க கிட்ட கண்டிப்பாக இருக்கவே செய்யுது. மந்திரம், தாந்திரிகம், அஸ்ட்ராலஜி இது மாதிரி விஷயத்துல வந்துட்டு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்க தான் செய்கிறாங்க. திடீர் அதிர்ஷ்டத்துக்கான திறவுகோள், அதாவது லாட்ரி அதிர்ஷ்டம், உழைக்காமல் வருகிற பணமும் இவங்களுக்கு கண்டிப்பாக வரதான் செய்யுது. ஸோ சாதாரண நிலையிலிருந்து ஒரு கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்கறத எட்டில் இருக்கும் ராகு வந்து உதவியே செய்கிறாரு. யூஸ்வலாக ராகு வந்துட்டு எல்லாரும் பயப்படுற கிரகம். ஆனால் அந்த கிரகம் கொடுக்குற ஒரு கோட்டீஸ்வர யோகத்தை தான் நம்ம இப்போ பார்த்தோம் நேர்களே. நன்றி நேர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் வந்து மற்ற விஷயத்தோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.